அன்பே சிவம், சர்வம் சிவம், சதாசிவம். வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. இந்த பதிவு நவராத்திரி தினங்களில் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய துர்கை தேவியின் வடிவங்களும் அதன் தொடர்புடைய கிரகங்களும் குறித்த குறிப்புகள் உங்களுக்காக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்றால் பலரும் இந்த பதிவை அறிய சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்வதன் மூலம் பயனுள்ள பதிவு என்று யூடியூபும் இந்த பதிவை தானாக அதிக மக்களுக்கு எடுத்து செல்லும் என்று தெரிவிக்கிறோம். முந்தைய பதிவில் நவராத்திரி ஏன், எதற்கு, எப்படி கொண்டாட வேண்டும் என்ற பதிவின் லிங்க் இன்பர்மேஷன் கார்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி முதல் நாள் வணங்க வேண்டிய அம்பாள் ஷைலபுத்ரி தேவி ரூபம். பர்வதகுமாரியாக சக்தியின் ஆரம்ப நிலை வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் சந்திரன். மன அமைதியை, இன்பத்தை மற்றும் உணர்ச்சிகளை குறிக்கிறது. நவராத்திரி இரண்டாம் நாள் வணங்க வேண்டிய அம்பாள் பிரம்மச்சாரிணி தேவி ரூபம். தவம் மற்றும் மன கட்டுப்பாடு, ஒழுக்கத்தின் வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் செவ்வாய். ஆற்றலையும் தைரியத்தையும் பிரதிபலிக்கிறது. நவராத்திரி மூன்றாவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் சந்திரகண்டா தேவி ரூபம். அமைதியின் வடிவம், சூரிய ஒளி போன்று திகழும் வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் சுக்கிரன். செல்வம், அழகு மற்றும் இன்பத்தை குறிக்கிறது. நவராத்திரி நான்காவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் கூஷ்மாண்டா தேவி ரூபம். உலகத்தை சிருஷ்டி செய்த சக்தி வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் சூரியன். ஆற்றல், பிரகாசம் மற்றும் அறிவின் அடையாளமாக இருக்கிறது. நவராத்திரி ஐந்தாவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் ஸ்கந்தமாதா தேவி ரூபம். ஸ்கந்தன் அதாவது முருகன் தாயாக கருணை வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் புதன். அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் திறமைகளையும் குறிக்கிறது. நவராத்திரி ஆறாவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் காத்யாயினி தேவி ரூபம். வீரத்தையும் வலிமையையும் தரும் சக்தி வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் வியாழன். நாணம், ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் உயர்ந்த நெறிகளை குறிக்கிறது. நவராத்திரி ஏழாவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் காளராத்திரி தேவி ரூபம். இருளை நாசம் செய்யும் தீய சக்திகளை அழிக்கும் வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் சனி. வாழ்க்கையின் சோதனைகளையும் பொறுமையையும் சிக்கல்களையும் குறிக்கிறது. நவராத்திரி எட்டாவது நாள் வணங்க வேண்டிய அம்பாள் மகாகௌரி தேவி ரூபம். தூய்மை மற்றும் பரிசுத்தத்தின் வடிவம், அனைத்து தீமைகளையும் அகற்றுபவள். தொடர்புடைய கிரகம் ராகு. வாழ்க்கையில் மாற்றங்களையும் சவால்களையும் குறிக்கிறது. நவராத்திரி ஒன்பதாம் நாள் வணங்க வேண்டிய அம்பாள் சித்திதாத்ரி தேவி ரூபம். அனைத்து விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும் சக்தி வடிவமாகும். தொடர்புடைய கிரகம் கேது.
ஆன்மீகம் மற்றும் முக்திக்கு உரிய அடையாளமாக இருக்கிறது. மகாலய அமாவாசை முதல் ஒவ்வொரு நாளும் நவராத்திரி அந்தந்த நாளிற்கு உரிய அம்பாளையும் அந்தந்த நாளிற்கு உரிய கிரகங்களையும் அந்த கிரகத்திற்கு உரிய தானியங்களோடு கடல் உப்பு வைத்து ஒரு தீபம், மஞ்சள் குங்குமம், வளையல் ரவிக்கை துணி என்று வைத்து முன்னோர்களையும் மனது எண்ணி வழிபடுவதோடு இயன்ற அளவு இயலாமையில் இருக்கும் மக்களுக்கோ அல்லது உயிர்களுக்கோ அன்னம் தானமோ அல்லது அதனினும் சிறந்த அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு உரிய உதவிகளோ செய்து வந்தால் முன்னோர்கள் ஆசிர்வாதம் மட்டும் அல்ல, இறை அருளும் பரிபூரணமாய் கிட்டும். அப்படி முன்னோர்களின் ஆசியும் இறை அருளும் வரும் பட்சத்தில் உங்கள் வாழ்வும் சிறக்கும் என்று அகத்திய பெருமான் குறிப்பிட்டுள்ளார். மகாலய அமாவாசை மற்றும் நவராத்திரியை அகத்திய பெருமான் வழிகாட்டுதலின்படி முறையே செய்து பலன் பெற வேண்டுகிறோம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.